ஹாய் Tamil_yaali riders, நான் உங்கள் Tamil_yaali rider ஓகேங்களா. ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம் ஓகேங்களா. இப்போ தான் என்ட்ரி போட்டு உள்ளே ரீச் ஆகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ நம்ம ஒகேனக்கல் வந்திருக்கோம் ஓகேங்களா. ஸோ முடிஞ்ச சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆனில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஓகேங்களா. வந்துட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. ஸோ ஒகேனக்கல் ட்ரிப் வந்து நல்லா பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இப்போ ஒகேனக்கல் ட்ரிப் ஓகேங்களா. ஸோ எனக்கு வந்து ஒகேனக்கல் ட்ரிப் ஃபஸ்ட் டைம் அதனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒகேனக்கல் ட்ரிப்பு. அதாவது யாராவது ஃபஸ்ட் டைம் ஒகேனக்கல் வந்துருந்தீங்கன்னா சொல்லிடுங்க. நான் இப்போ தான் ஒகேனக்கல் ஃபஸ்ட்டாக வரேன். ஸோ யாராவது இதுக்கு முன்னாடி வந்துருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேன்னு. நம்ம ஒகேனக்கல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து திருச்செங்கோடு, சங்ககிரி, மேச்சேரி இந்த லைனில் தான் நம்ம ஒகேனக்கல் வந்தோம். ஸோ இப்போ என்ன ஒகேனக்கல் இன்னும் ஏறத்துக்கு இன்னும் 11 கிலோமீட்டர் இருக்குது. உள்ள மலை இன்னும் ஏறணும் மாட்டுக்கு. ஸோ இது ஃபஸ்ட் டைம்னால எனக்கு தெரியல எப்படின்னு ரூட்டு, பார்ப்போம் வீடியோ. அதே மாதிரி நம்ம சில வீடியோ தான் போட்டிருப்போம், ரைட் போகிற மாதிரி தான் போட்டிருக்கோம் ஓகேங்களா. ஆனால் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து டாப் பாக்ஸ் வாங்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டாப் பாக்ஸு அன்பாக்சிங் பண்ண வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன். சப்போஸ் அன்பாக்சிங் இருந்து தான் உங்களுக்கு அனுப்புகிறேன் ஓகேங்களா. நம்ம அதாவது நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன் நான். எச்சரிக்கை, வளைவுல கொஞ்சம் பார்த்து மெதுவாக கட் பண்ணி வாங்க.
விபத்து பகுதி கவனமாக செல்லவும். பயங்கரமாக தான் இருக்குது ஒகேனக்கல். உள்ளே வரும்போதே எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, மண் சரிவு ஏற்பட்டிருக்கு, மண் சரிவில் வந்திருக்குது இதில். அப்போது நம்ம இன்றைக்கி ஃபுல் நைட் ஆயிடுச்சுன்னா நம்ம அப்படியே ரிட்டர்ன் போக போகிறோம். அப்படி இல்லைன்னா டைம் இருந்ததுன்னா அடுத்து நம்ம பவானி ஒரு அப்படியே பவானி ஒரு ரைட் போயிட்டு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ டைம் பொறுத்து தான் பவானி போக முடியுமா இல்லையான்னு. பயங்கரமாக தான் இருக்குது ஒகேனக்கல். ரெண்டு பஸ் இருக்குது, ரெண்டு பஸ்ஸும் சைடு ஏறணும் இப்போ. ஸோ இந்த ஹீல்ஸை பொறுத்த வரைக்கும் பஸ்ஸில் சைடு ஏறணுங்கிறது பார்த்து கவனமாக தான் ஏறணும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம லெஃப்டில் ஏறும்போது ரொம்ப கட்டிங் சின்ன கட்டிங்காக இருந்தால் ஃபுல்லாக ரைட்டில் ஏறி தான் லெஃப்ட்டு ஓடிப்பாங்க. ஸோ அதனால் சைடு ஏறும் போதெல்லாம் பார்த்து கவனமாக சைடு ஏறுங்க. அப்போ தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும். நம்ம சேஃபையும் பார்க்கணும், அதே மாதிரி ஆப்போசிட்டில் வர சேஃபையும் பார்க்கணும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம கரெக்டாக ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர்த்துக்கும் சேஃப் தான். நம்ம இதாக ஓட்டும் போது அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போச்சுன்னா ரொம்ப இதாயிரும், சிக்கலாயிரும். கேப் இருக்குன்னு டக்குன்னு ஏறவும் கூடாது. அதே மாதிரி இப்போ கேப் இருக்குதேன்னு ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நம்ம வண்டி வர்றது ஆப்போசிட் தெரியாது. ஏன்னா ஹீல்ஸை பொறுத்தவரைக்கும் இதான் பிரச்சனை. இப்போ நம்ம கேப் இருக்குது டக்குன்னு நம்ம ரைட் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்டில் வண்டி வர்றது தெரியாது. ஸோ அது மெயினாக கவனமாக தான் இது பண்ணணும், சைடு ஏறணும். நமக்கு ஒரு இல்லை வண்டி வரலின்னு தெரிஞ்சுன்னா சைடு ஏறிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் கவனம் தான் நமக்கே. ஓ, மேலே இங்கே வண்டி ஏறிக்க மாட்டேங்குது. ஹார்ன் அடிக்கிறோம். ஸோ அவங்க கேப் இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க, போய் ஏற சொல்லுவாங்க. வண்டியே வரல அப்படின்னா ஏற சொல்லிடுவாங்க. ஸோ அதை போய் ஏறலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த பக்கம் வண்டி எதுவும் ஆப்போசிட்டில் வரல நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு. ஸோ அப்புறம் இந்த பஸ்ஸு சைடு ஏறிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே, ரோடு நீட்டாக க்ளீனாக இருக்குது. எலிஃபண்ட் யானையோட பகுதி இது. ஸோ நம்ம பார்த்து கவனமாக தான் இருக்கணும். இல்லை எந்த பக்கம் யானை வரும்னு சொல்ல முடியாது, நம்ம பார்த்து சேஃபாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரைடு மேக்ஸிமம் சோலோ ரைடு தான், ஓகேங்களா? நம்ம எப்பவுமே சோலோ தான் ரைட் பண்ணிகிட்ருக்குறோம். மங்கி நம்ம இனம் நம்மளோட இனம் போகுது. ஓகே, யானைகள் நடமாடும் பகுதி. எலிஃபண்ட் இருக்க மாட்டேங்குது. அதாவது எலிஃபண்ட் ஒரு கூட்டமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சிங்கிள் எலிஃபெண்ட்டை மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வச்சு செஞ்சிடும், ஓகேங்களா? அது இருக்கும்போது சிங்கிள் எலிஃபெண்ட் இருக்கும்போது நம்ம தூரமாக நின்றுக்கிறது பெஸ்ட்டு. அது நம்மளை பார்த்து ஓடியாட ஆரம்பிச்சுதான் நம்ம ஓடு ஓடு ஓடிடணும். அப்படி மாட்டுனா அவ்வளோதான் நம்ம கதை. அதே கூட்டமாக இருக்கும்போது அது பாட்டு கம்முன்னு போயிட்டுருக்கோம். அதாவது யானையை பொறுத்த வரைக்கும் அது கூட்டமாக வச்சுக்கோங்களேன், அது முன்னாடி ஒரு யானை போயிட்டு இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் ஒரு யானை இருக்கும்போது அது எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அது பாட்டு ஏதோ பக்கத்தில் நம்ம பார்த்துனா நம்மளை பார்த்த உடனே டக்குன்னு ஓடியாக தான் பார்க்கும். ஸோ அதனால யானைலாம் இருக்கும்போது பார்த்து கவனமாக நம்ம இருப்போம். இன்னும் வந்து 5 கிலோமீட்டர் ஒகேனக்கலுக்கு. நான் கிட்ட தான் வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம வேலூர்லேருந்து ரைட் பண்ணி வந்ததெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கல, ஓகேங்களா? ஸோ நமக்கு இது நமக்கு வந்து வீடியோ இப்போ நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இடத்துக்கு போனால் வச்சுக்கோங்களேன், அந்த புதுசாக இடம் இருந்ததுன்னா அந்த இடத்த வீடியோ எடுத்து போடலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போ தான் உங்களுக்குமே அது அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு போர் அடிக்காமல் இருக்கும். நம்ம என்னடா இப்போ வந்த இடத்த திருப்பி அதே இடத்துல வந்தால் வச்சுக்கோங்களேன், அது போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் ஆல்ரெடி அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். வீட்டில் இருந்து நம்ம அந்த மேச்சேரி வர அளவுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் நான் போர் அடிக்க விரும்பலை. ஸோ அதனால் ஒகேனக்கலுக்கு வந்த வீடியோ மட்டும் நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? அதேமாதிரி வரும்போது ஹீல்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ டைம் இருந்தால் போகும்போது இந்த ஹீல்ஸை எடுத்து காட்டுறேன், ஓகேங்களா? நம்ம பார்த்துட்டு ஒரு 12:30க்கு தான் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். 12 1 ஆயிரும். ஒரு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலாம், ஓகேங்களா?
ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ ஒகேனக்கல் ரீச் ஆயாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் பேசினோட பலனா நம்ம ஒகேனக்கலுக்கு வந்தாச்சு. ஸோ ஒகேனக்கல் ட்ரிப்பு இங்கே வந்து ஃபுல்ஃபில் ஆகுது. இப்போ தண்ணியே இல்லையாட்டுக்கு ஒகேனக்கல்ல. தண்ணி இல்லாமல் வந்துட்டோமோ தெரியலைங்களே, தண்ணி இல்லாமல் வந்துட்டோமாட்டுக்கு. ஸோ ஒகேனக்கலுக்கு ரீச் ஆயாச்சு. பார்ப்போம் இப்போ ஃபால்ஸ்க்கு எப்படின்னு கேட்டு பார்ப்போம். போகிறதுக்கு வண்டி அலோவ் பண்ணுவாங்க. ஒகேனக்கல் மாளிகை. ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். இதோட ஒகேனக்கல் முடியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோதான் என்ன இருக்குதுன்னு தெரியலையே. பிளேசஸ்
Sir, Hogenakkal water falls.
உள்ளீங்களா? ஆ ஓகே சரி.
போட்டிங் போலாமா?
ஆ இல்லை போட்டிங்கில் ப்ரோ, போட்டிங்கில் சும்மா தான். இல்லை போட்டிங்கில், போட்டிங் வேணாம். போட்டிங்கில் சும்மா தான் ஃபஸ்ட்டு பார்க்க தான்.
மசாஜ் பண்ணி குளிக்க மாதிரி ஆயிட்டு.
இல்லை இல்லை எதுவுமே சும்மா பார்த்து பார்த்து போமா ப்ரோ. சரி.
போட்டிங் போனால் வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்கலாம் போயிட்டு.
இல்லை இல்லை போட்டிங்கில் சும்மா சுற்றி பார்த்து கிளம்புது. அடுத்ததுக்கு. சரி thanks bro. நம்மள போட்டிங் கேட்குறாங்க, போட்டிங் போகலாமான்னு. நம்ம போட்டிங் போகிற அளவுக்கு நம்ம இப்போ டைம் கிடையாது. ஸோ போட்டிங் வந்து நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவோம். வரவேற்கிறது. ஓகே, ஒகேனக்கல் அப்பா தங்களை அன்புடன் வரவேற்கிறது. So entrance bro. So நம்ம எங்கே இப்போ இருக்கிறோம்னா ஒகேனக்கல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உள்ள என்ட்ரன்ஸ் எங்கேயாச்சு. கட்டணம் சீட்டு வழங்கும் இடம். ஓ, என்ட்ரன்ஸ் வாங்கணுமா? டிக்கெட் கவுண்ட்ரு பூட்டி இருக்குது. சரி பார்ப்போம். பயங்கரமாக இருக்குது ஒகேனக்கல். சும்மா லேசில் நினச்சாச்சே, லேசு கிடையாது ப்ரோ ஒகேனக்கல்லாம். தண்ணி பாருங்க, தரமாக செய்கையாக இருக்குது.
Vehicle park. Okay okay, சரி, நம்ம இவ்வளோ தான் நினைக்கிறேன். உள்ளே போகலாமான்னு கேட்டு பார்ப்போம் உங்ககிட்ட. உள்ளே இது போக முடியுமான்னு. இல்லை, போட்டிங் இல்லை, போட்டிங் ஃப்ரீயாக சுத்தம் சும்மா தான். சரி, இப்போ உள்ளே அவ்வளோதானா? இல்லை என்ட்ரன்ஸுங்க?
இல்லை, இங்கே தான் பார்க்கிங்க.
ஓகே. ஆ,
உள்ள வந்து போட்டிங் போகிறதுனா அந்த ஆஃபீஸ் இருக்கு.
இல்லைங்க, போட்டு அந்த மாதிரி இல்லை.
பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி, ஓகே.
நான் உட்காந்து வந்து மசாஜ் போட்டிங் தான் நான் சொல்ல பண்ணிடலாம். உடம்பை ஹீட்டு, டயர்டு, பேக் பெயின், muscles எல்லாம் ரெடி பண்ணி நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்கண்ணா.
இல்லை இல்லை இல்லை.
அங்கேயே ஃபால்ஸ் இருக்குல்ல, அங்கேயே போட்டிங் போய் அங்கேயே மசாஜ்ண்ணா.
இல்லை இல்லை, மசாஜ் இல்லை, சும்மா பார்த்துட்டு சும்மா வீடியோ எடுத்து கிளம்புறது தான்.
ஃபேமஸ் மசாஜ் போட்டிங் தானா. மசாஜ் பண்ணுறதுக்கு.
மசாஜ் கூட என்ட்ரன்ஸ் கிடையாது. இப்போ இதுக்குள்ளே இதான் என்ட்ரன்ஸ் உள்ள, இதான் என்ட்ரன்ஸு. ஓ, இப்படியே போகணுங்களா உள்ளார? ஓகே. இந்த வழி எதுக்கு, இந்த இது எதுக்குண்ணா?
இந்த வழியே இதுலேருந்து இறங்கி இப்படி ஓரமாக போகலாம், இறங்கி இப்படி போகலாம்.
ஆ, ஓ, இது அப்படி இப்படிங்க வந்து வருமாங்களா?